என் பெயர் கவிதா. எனக்கு 19 வயது முடிந்து கல்லூரி செல்லும் பருவம். எங்கள் குடும்பம் அந்த ஊரிலேயே மிகப்பெரிய செல்வாக்கு படைத்த குடும்பம். என் தாத்தா சோமசுந்தரம் அந்த ஊரின் பஞ்சாயத்து தலைவர். ஊர் மக்கள் அவர் சொல்லுக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பார்கள். ஆனால் அந்த கம்பீரமான மனிதரின் நிழலில் ஒரு பெரிய மர்மம் ஒளிந்திருக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் என் அத்தை சுமதி கடந்த ஒரு வருடமாக மிகவும் விசித்திரமாக நடந்து கொண்டாள். என் மாமா, அத்தையின் கணவர் இறந்த பிறகு அத்தை முற்றிலும் உடைந்து போயிருந்தாள். ஆனால் சமீப காலமாக தினமும் இரவு 10 மணி ஆனால் போதும், அத்தை ஒரு செம்பு பாலுடன் தாத்தாவின் அறைக்குள் செல்வாள். அவர் கால்களை அமுக்கிவிட்டு திரும்பும்போது அவளது முகம் வெளிறிப் போயிருக்கும். அறைக்கு வெளியே வந்த அடுத்த நிமிடம் அவள் மயங்கி விழுந்து விடுவாள். நான் அவளிடம் எவ்வளவோ கேட்டும் அவள் மௌனமாக அழுது கொண்டே ஒன்றுமில்லை என்று மழுப்பி விடுவாள். ஒரு நாள் இரவு தாத்தா என்னை அழைத்து, "கவிதா, உன் அத்தைக்கு உடம்பு சரியில்லை. இன்று நீ என் அறைக்கு வா" என்றார். எனக்குள் ஒரு இனம் புரியாத நடுக்கம். அத்தை படும் அவதிக்கு காரணம் தாத்தாதானோ என்ற சந்தேகம் எனக்குள் நீண்ட நாட்களாக இருந்தது. உண்மையை அறிய முடிவெடுத்தேன். அத்தையின் புடவையை அணிந்து, முக்காடிட்டு, முகத்தை மறைத்துக் கொண்டு தாத்தாவின் அறைக்குள் நுழைந்தேன். நான் உள்ளே சென்றதும் தாத்தா என்னை அத்தை என்று நினைத்து செய்த அந்த செயல் என் ஆன்மாவையே உலுக்கியது. "இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் இப்படியே இருக்கப் போகிறாய்? என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு" என்று அவர் கர்ஜித்த சத்தமும் அவர் காட்டிய அந்த அதிகாரமும் என்னை உறைய வைத்தன. 2 மணி நேரம் கழித்து நான் வெளியே வந்தபோது என் கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தன. வெளியே கௌரவமாக வாழும் ஒரு மனிதர் வீட்டுக்குள் இவ்வளவு கொடூரமாக இருக்க முடியுமா? சில நாட்களுக்குப் பிறகு அத்தை சற்று தேறியபோது நான் அவளை தனியாக சந்தித்து கேட்டேன். "அத்தை, தாத்தா உன்னை என்ன செய்கிறார்? ஏன் எப்போதும் அழுது கொண்டே வருகிறாய்?" அவள் முகம் பயத்தால் வெளிறி மாறியது. "கவிதா, இதை நீ கேட்காதே, இது என் விதி" என்று கூறிவிட்டு ஓடிவிட்டாள். உண்மையில் என் அத்தை தாத்தாவின் சொந்த சாதியை சேர்ந்தவள் அல்ல. என் சித்தப்பா அவளை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அந்த பகை தாத்தாவுக்கு இன்னும் மறையவில்லை. அத்தையை பார்த்தாலே முகம் சுழிக்கும் தாத்தா சமீப காலமாக அவளை தன் பணிவிடைகளுக்கு மட்டும் ஏன் பயன்படுத்துகிறார் என்பது பெரிய புதிராக இருந்தது. அப்போதுதான் என் மாமா நண்பர் விவேக் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வந்தார். அவர் வந்த பிறகு வீட்டில் ஒரு மாற்றம் தெரிந்தது.
விவேக் அத்தையை மிகவும் அக்கறையோடு பார்த்துக் கொண்டார். ஒரு நாள் அதிகாலையில் தோட்டத்தில் விவேக் அத்தையுடன் பேசிக் கொண்டிருந்ததை நான் மறைந்து நின்று கவனித்தேன். விவேக் அழுது கொண்டே சொன்னார், "ரம்யா, நான் உன்னை இன்றும் நேசிக்கிறேன். உன் கணவன் என் நண்பன் என்பதால் அன்று ஒதுங்கிப் போனேன். இப்போது உன் நிலையை பார்த்து என்னால் தாங்க முடியவில்லை. தாத்தாவிடம் பேசி உன்னை திருமணம் செய்து கொள்ளவா?" என்றார். அத்தை பதறிப்போய், "வேண்டாம் விவேக், தாத்தா ஏற்கனவே என் மீது சந்தேகமாக இருக்கிறார். நான் நகரத்து பெண் என்பதால் என் மீது அவருக்கு எப்போதுமே கோபம். என்னை ஒரு விதவையாகவே சாகவிடுங்கள்" என்று கூறிவிட்டு அங்கிருந்து ஓடினாள். எனக்கு எல்லாம் குழப்பமாக இருந்தது. தாத்தா ஏன் அத்தையை இவ்வளவு கொடுமைப்படுத்துகிறார்? விவேக் ஏன் இப்போது வந்திருக்கிறார்? ஒரு முடிவோடு மீண்டும் ஒரு முறை அத்தையைப் போல வேடமிட்டு தாத்தா அறைக்குள் நுழைந்தேன். அன்றுதான் அந்த பெரிய உண்மை உடைந்தது. தாத்தா என்னை அத்தை என்று நினைத்து, "ரம்யா, நான் உன் மீது காட்டிய கோபமெல்லாம் நடிப்பு. உன்னை இந்த வீட்டிலிருந்து துரத்த வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் இந்த ஊர் மக்கள் உன்னை தவறாக பேசிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கண்டிப்பு காட்டினேன். விவேக் உன்னை திருமணம் செய்ய காத்திருக்கிறான். என் மகனின் நினைவாக நீ இங்கேயே முடங்கிக் கிடப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. நீ அவனை திருமணம் செய்து கொண்டு மறுவாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான் என் ஆசை. நான் உன்னை அறைக்கு அழைத்தது நீ சம்மதிக்க மாட்டாய் என்ற வேதனையில்தான். அதிர்ஷ்டியில் என் முக்காடு நழுவியது. தாத்தா என்னை பார்த்து திகைத்தார். அத்தையும் அங்கே ஓடி வந்தாள். தாத்தா தொடர்ந்தார். "கவிதா, உன் அத்தை ஒரு பிடிவாதக்காரி. மாமா நினைவாகவே சாகப்போவதாகச் சொல்கிறாள். அவளது நல்வாழ்வுக்காகத்தான் நான் ஒரு வில்லனைப் போல நடித்தேன். அன்றுதான் புரிந்தது. அத்தை மயங்கி விழுந்தது பயத்தால் அல்ல. தாத்தா காட்டிய அந்த அளவு கடந்த அன்பையும் அவர் எடுக்கச் சொன்ன அந்த கடினமான முடிவையும் தாங்க முடியாமல் ஏற்பட்ட மன அழுத்தத்தினால். தாத்தா ஒரு நல்ல மனிதராக தன் மருமகளுக்கு ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து மறுவாழ்வு கொடுக்க நினைத்தார். இறுதியில் விவேக்குக்கும் அத்தைக்கும் திருமணம் நடந்தது. நான் என் கணவனுடன் வெளிநாடு சென்றேன். தாத்தா இன்றும் அந்த ஊரில் தர்மத்தின் அடையாளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் நாம் பார்க்கும் கோபத்திற்கு பின்னால் ஒரு பெரிய தியாகம் ஒளிந்திருக்கும் என்பதற்கு என் தாத்தாவே சாட்சி.